அனைவருக்கும் வணக்கம். இந்த எப்போது ராஜா படத்தை வந்து திரையிட்டு ஒரு 25 தேட்டர் 25 ஊர்லேயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ ரொம்ப பெரிய விஷயம். நமக்கு வந்து சின்ன படங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு ஆதரவு கொடுத்த முதல்ல பத்திரிகை, மீடியா, இணையதள மக்களுக்கு நன்றி. எனக்கு வந்து இந்த ஒரு சின்ன ஒரு முயற்சி பண்ணால் இதை வந்து இவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை கொடுத்ததுக்கு எனக்கு நான் மக்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு தேட்டர் கொடுத்து உதவிய திரையரங்கு உரிமையாளர் அனைவருக்கும், ரோஹிணி தேட்டர் ஆகட்டும், ஏஜிஎஸ் தேட்டர் ஆகட்டும், நமக்கு ஆல்பர்ட் தேட்டர் ஆகட்டும், உட்லண்ட்ஸ் தேட்டர் ஆகட்டும், இந்த மாதிரி பெரிய பெரிய தேட்டர் நமக்கு கொடுத்து நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணாங்க. முதல்ல அந்த திரையரங்கு உரிமையாளர் அனைவருக்கும் எனக்கு வந்து பணிவான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் நான் இன்னும் வந்து படங்கள் எடுத்து தயார் பண்ணி மக்களுக்கு வந்து மகிழ்விக்க வகையில் நான் ஏதாவது நல்ல ஒரு கருத்துக்களை சொல்லுவேன். அது இப்போ என்ன பண்ணுறோன்னா அடுத்தடுத்து வந்து ஒரு சக்ஸஸ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறோன்னு நான் ரொம்ப போராடிட்டு இருக்கேன். அடுத்த படம் வந்து மக்கள் தொடர்பாளர்னு வந்து ஷூட்டிங் அடுத்த மாதம் 1ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுவும் உங்களுக்கு வந்து இப்போ இந்த படம் கொண்டாடின மாதிரி அதுவும் கொண்டாடுற வகையில் இருக்கும். அருமையாக வந்திருக்கு ஸ்கிரிப்டு. அதுக்கப்புறம் தர்மத்தின் தலைவன்ற ஒரு படம் ரஜினி சார் நடித்து பெரிய ஹிட்டான படம். அந்த டைட்டிலில் நான் ஒரு படம் பண்ணுறேன். அந்த படமும் எனக்கு வந்து உங்கள் ஆதரவு தருவீங்கன்னு நான் நம்புகிறேன். மேலும் வந்து இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நிறைய நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, மீடியாவாகட்டும் ஊடகமாகட்டும், அவங்களுக்கு நன்றி. மக்களில் வந்து ஒரு அவங்களுடைய சொந்த பணத்தை போட்டு 100 ரூபா 200 ரூபா டிக்கெட்டு கொடுத்து படத்தை பார்த்து அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அவங்க காலை தொட்டு வணங்கிக்கிறேன். ரொம்ப நன்றி. செகண்டுக்கு உண்டான சில சீன்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ பார்ட் 2 வந்து வெகு வெகு விரைவில் நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மக்கள் தொடர்பான ரிலீஸ்க்கு அப்புறம் பார்ட் 2 வரும். ஒவ்வொருத்தரும் சொல்லுங்கள்.
பெரிய படங்கள் ஓடுவது திரையரங்களுக்கும் சினிமா துறைக்கும் நல்லது. படத்தோட ஹீரோ சப்ஜெக்ட் தான். அது வந்து நல்லா கதை எடுத்தோம்னா நல்லா படம் ஓடும். தேட்டர் நாங்களும் எல்லா தேட்டரும் சின்னவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுப்போம் நாங்கள். இந்த படம் ரெண்டு அஞ்சாறுலாம் ஓடுது, நல்லா ஓடுது, பப்ளிஷ் ஒர்க் பண்ணுறாங்க. நல்ல படம் எடுத்து ரிலீஸ் பண்ணி நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் உங்களுக்கு.
Thank you sir. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். பேர் வந்து விஜய் வெங்கடேஷ். இந்த படத்தில் ஒரு நல்லா ஒரு வில்லன் கேரக்டர் கொடுத்துருக்காங்க வின்ஸ்டார் விஜய், அவருக்கு நன்றி. ஸோ நல்லா வந்திருக்க படம். இதுக்கெல்லாம் ஒரு ரீசன் வந்து நீங்கள் தான். ஸோ உங்களுக்காக தான் இந்த சக்ஸஸ் அண்ட் ஒரு thanks மீட்டு. ஸோ நீங்கள் இல்லாமல் ஆக்சுவலி இந்த வரைக்கும் இந்த சக்ஸஸ் மீட்டு ஒரு ஆடியன்ஸ் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் once again thank you very much. And நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து கன்னடா இண்டஸ்ட்ரியில வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் இந்த ஒரு படத்தில் ஆக்ட் பண்ணி இன்னும் நிறைய படம் ஆக்ட் பண்ணணும்னு தோணுது. எனக்கு ரொம்ப லைக் இருக்குது. Thank you very much. So அது விஜய் வின்ஸ்டார் விஜய் சார் சொன்ன மாதிரி இன்னும் எவ்வளோ எவ்வளோ படம் எடுக்கலாம்னு சொன்னாங்க. எல்லா படத்துக்கும் அவருக்கு ஆல் the best.
உங்கள் சப்போர்ட் இப்படியே இருக்குது. Thank you, thank you very much.
அது தற்செயலாக இவருடைய நண்பராகி கோ ப்ரொடியூசராகி அதன் வாயிலாக எனக்கு ஒரு நடிப்புத் துறையில் ஒரு வாய்ப்பு கொடுத்து இன்றும் ஒன்றாக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். சினிமா உலகத்தில் ஒரு முக்கிய திருப்புமுனையாக எனக்கு அமைத்து கொடுத்தவர் வின் ஸ்டார் விஜய் சார் அவர்கள் தான். நன்றி, வணக்கம்.
ஒரு பேசுங்க.
டைரக்டர் சார் சொல்லியிருக்காரு, எனக்கு தாத்தா கேரக்டர் கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்காரு. எல்லாரும் சேர்ந்து நன்றி சார்.
விஜய், ரஜினி, எம்ஜிஆர் எல்லாருமே பிடிக்கும். அவங்க ஃபாலோ பண்ணால் வெற்றி ஃபார்முலா அது. அதனால நானும் அதை ஃபாலோ பண்ணேன்.
சார், ஒரு படம் பண்ணி ஒரு ப்ரொடியூசர் வெளியே வந்து பெரிய விஷயம். நீங்கள் தொடர்ந்து நிறைய படம் பண்ணுறீங்க, எப்படி ரீச் பண்ண முடியும்?
இல்லை, இது ரிலீஸுக்கு நான் ரொம்ப ரொம்ப போராடிட்டேன். ரொம்ப நமக்கு தேவை எவ்வளோ வேறு யாரெல்லாம் முடிஞ்சிருக்காது. இது கடவுள் துணையோடு நான் இந்த படத்தை வெளியே கொண்டு வந்தேன். கடவுள் இருக்காங்க, மக்கள் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருக்காங்க. இல்லைன்னா இத்தனை நாள் படம் வந்து ஓடி இருக்காது, தேட்டரில் எல்லாம் தூக்கியிருப்பாங்க. நம்ம மக்கள் சப்போர்ட்டும் இறைவன் சப்போர்ட்டும் நமக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையில் நான் வந்து
படத்தை வந்து இப்போ ஒரு புது ப்ரொடியூசர் வந்து ஒரு படம் போட வராங்க. ஆனால் அதே டைம்ல வந்து ரீ ரிலீஸ் சொல்லிட்டு இந்த படம் 3 வாரணமாயிரம் அதெல்லாம் படம் போடுறாங்க. அப்போ அந்த படத்தோட பாதிப்பு வராதா?
ஆமாம், இல்லை மக்களுக்கு எந்த படம் பிடிக்குதோ அதை போய் பார்க்க போகிறாங்க.
இல்லை, அது வந்து டிவியில் 1000 தடவை போட்டு தேய்ச்ச படம் சரிங்களா?
ஆமாம், கரெக்டு.
அப்போ வந்து ஒரு 50 ரூபா கொடுத்து படம் பார்க்க வராங்க. ஏன்னா உங்க படம் அந்த பாதிப்பு இல்லை.
ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக பாதிக்கும்னு.
நீங்க வந்து ப்ரொடியூசரா இருக்கீங்க, ப்ரொடியூசர் கேட்கலாம்.
ஆமாம், அது
பிஆர் யூனியன்ல இருக்கீங்க,
ஆமாம், அந்த ப்ரொடியூசர்ஸும் யோசிக்கணும். சரி, சின்ன படத்துக்கு நம்ம போடக்கூடாது. இதே அவங்க பெரிய படம் வரும்போது போட்டாங்கன்னா அவங்க கெத்தை நம்ம பாராட்டலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க, சின்ன படம் இருக்கிறது அவங்ககிட்ட தான் போடுவாங்க. இதே ஒரு விஜய் சார் படமோ இல்லை ரஜினி சார் படம் வரும்போது போடுவாங்களா? போட மாட்டாங்க. அவங்க கெத்தை யார்கிட்ட காட்டணுமோ அதை காட்டினா நல்லாயிருக்கும்.
அது நீங்க தான் சார் சொல்லணும். எங்களால் சொல்ல முடியும், உங்களால் கேள்வி தான் கேட்க முடியும். நீங்க தான் பெரிய உரிமையாளர் கேட்க முடியும்.
சரி, அதுக்கு உண்டான வாய்ப்பு மீட்டிங் வரும்போது நான் நிச்சயமாக பேசுகிறேன்.
அடுத்த படம் எப்போது அவர் ஸ்டார்ட் பண்ண முடியும்?
அதான் மக்கள் தொடர்பான ஆல்மோஸ்ட் ஒரு 40% முடிச்சாச்சு. 1ஆம் தேதி ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறோம் கோவாவில். ஸோ ஒரு 20 டேஸ் ஷூட் முடித்தா படம் ரெடி ஆகிடும்.
இந்த படம் வந்து 10 வருஷமா நீங்க எடுத்துன்னு சொன்னீங்க. 10 வருஷம் மேல வந்து
10 வருஷம் எடுக்கல, பூஜை போட்டது கொஞ்சம் கொரோனாவில் ஒரு,
இல்ல, என்னன்னா ஸ்டார்ட் பண்ணி முடியும் ஸ்க்ரீன் பண்ண ஏன் இவ்வளோ டிலே ஆச்சு?
ஆமாம், கொரோனாவில் ஒரு 3 வருஷம் அல்ல நமக்கு ஓன் ரிலீஸ் பண்ண யாரும் நமக்கு சப்போர்ட் கிடையாது.
ஏன்னா நீங்களே
ஸோ அதனால் ஃபண்டு ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப டிலே ஆகிடுச்சு. வேறு ஒன்றும் ரீசன் கிடையாது. ஃபண்டு
இந்த படத்துக்கு உங்களுக்கு லாபம் வந்திருக்கா? ஏன்னா வெற்றி படம் ஆகிட்டே கொடுத்தீங்க.
படம் வந்து மக்கள் பார்த்துட்டாங்க. இன்னைக்கு 5வது நாள் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு முழுக்க. இதுவே பெரிய சக்ஸஸ் தான். இன்னொன்று, நமக்கு வந்து லாபம் வரும் வராதுன்றதுலாம் நம்ம நெக்ஸ்ட் வீக் தான் எனக்கு இன்கம் என்ன தேட்டரில் எவ்வளோ கலெக்ஷன் தராங்கன்றது தெரியும். ஸோ நிச்சயமாக இது ஒரு வெற்றி படமாக. இன்னும் நாங்கள் எந்த பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணல. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி எஃப்எம்எஸ், சேட்டலைட்டு, சேனல் ரைட்ஸு, இந்த மாதிரி ஹிந்தி, தெலுங்கு இதெல்லாம் ஷேர் பண்ணி கொடுக்கப்போ எங்களுக்கு கன்ஃபார்மாக நாங்கள் போட்ட லாபம் எங்கள் கைக்கு வந்துடும். ஒன்றும் எப்பயும் உழைப்பு ஏமாத்தாது. அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, நண்பன் எல்லாம் ஏமாற்றுவாங்க, உழைப்பு மட்டும் ஏமாத்தாது. அந்த உழைப்பை நம்பி நான் இருக்கேன்.
சரி, கேட்கல.
நிறைய ஹீரோஸ் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அரசியல் இருக்காங்க.
ஆ ம் இல்லை, நமக்கு அரசியல்லாம் நமக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது, ஈடுபாடும் இல்லை.
நீங்க ஏதாவது வாய்ப்பு இருக்காங்க?
இப்போ சினிமாவில் இருந்த விஜய் சார் அரசியலுக்கு போயிட்டார். அவர் இடம் இப்போ எம்டிஆருக்கு, அதை நான் ஃபில் பண்ணலான்னு ஆசைப்படுறேன். Thank you, thank you.
நீங்களே டைரக்ஷன் பண்ணி நீங்களே வந்து
ஆமாம் சார்.
நீங்க வந்து பெரிய நடிகர்கள் யாராவது வச்சு டைரக்ஷன் பண்ணணும் ஆசை இருக்கா? யாரை வச்சு பண்ணணும்?
இல்லை, எனக்கு அவங்க மேலே ஆசை இல்லை. அவங்க ஏதாவது என்னை வந்து நீங்கள் எனக்கு டைரக்ஷன் பண்ணி கொடுங்கன்னா நான் பண்ணுவேன். நானும் யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டேன். அவங்க கேட்டால் நான் அவங்க வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து நான் பண்ணுவேன்.
இப்போ உங்க ப்ரொடக்ஷன் தான் நீங்க பண்றீங்க, வேற ப்ரொடக்ஷன்ல ஹீரோ கேரக்டர் பண்ணுவீங்களா?
ஆ இல்லை, அது வாய்ப்பு இருந்தால் பண்ணலாம். நம்ம இதுவரை யாரும் என்னை கேட்கல, கேட்டாங்கன்னா பண்ணி கொடுக்கலாம். நம்ம நடிக்கிறது தான் நம்ம லைஃப் லட்சியம். Thanks, thanks.